Welcome to Aachi Samayal. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது புதினா வச்சு கூழ் வத்தல் எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இந்த கூழ் வத்தல் செய்ய தேவையான பொருட்கள் பச்சரிசி, ஜவ்வரிசி. இது எவ்வளோ மெஷர்மெண்ட் எடுக்கணும்னு சொல்கிறேன். பச்சரிசி 6 உலக்கு போல் அளந்து எடுத்துக்கலாம். அளந்தெடுத்தாச்சு. இதை நல்லா கழுவிட்டு ஊற வைக்கக்கூடாது. நல்லா 2-3 தடவை நல்லா கழுவிட்டு வெயிலில் காய வச்சு எடுத்துக்கணும். ஜவ்வரிசி 1/4 கிலோ, கிராம் கணக்குக்கு 250 கிராம். இதை நல்லா தொடச்சிட்டு நம்ம காய வச்சிருக்க அரிசி கூட சேர்த்து மிஷினில் கொடுத்து அரைச்சி வாங்கிக்கணும். எல்லா கூழ் வடகத்துக்குமே இதுதான் வந்து மாவு. இப்போ நீங்கள் நிறையா போடுறீங்க அப்படின்னா வந்து இதுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வந்து மெஷர்மெண்ட் அளந்து எடுத்துக்கணும். இப்போ நான் வந்து இந்த மாவு வந்து அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ அதில் கூழ் vadagam எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். மாவு நல்லா நைஸாக அரைச்சி வாங்கணும். புதினா கூழ் வத்தல் செய்ய தேவையான பொருட்கள் அரைச்சி வச்ச மாவுலேருந்து 2 உலக்கு போல் அளந்தெடுத்திருக்கேன். கிராம் கணக்குக்கு 400 கிராம். தேவையான அளவு உப்பு, 10 பச்சை மிளகாய். உரப்பு வேணும் அப்படின்னா இன்னும் 2 பச்சை மிளகாய் கூட சேர்த்துக்கலாம். 2 கைப்பிடி புதினா. இந்த 2 உலக்கு மாவுக்கு வந்து 16 டம்ளர் தண்ணி எடுத்துக்கணும். ஒரு உலக்குக்கு 8 டம்ளர் தண்ணி. வாங்க இந்த ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். தண்ணி வந்து 16 டம்ளர் சொல்லியிருந்தேன். 10 டம்ளர் வந்து இந்த பெரிய பவுலில் சேர்த்துருக்கேன். இந்த தண்ணியை வந்து முதல்ல நல்லா கொதிக்க வச்சிடலாம். மிச்சம் 6 டம்ளரை நம்ம மாவில் சேர்த்து கரைச்சி எடுத்துக்க போகிறோம். அடுத்து நம்ம வச்சுருக்க பச்சை மிளகாவை கொஞ்சம் போல் தண்ணி சேர்த்துட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். அடுத்து நம்ம வச்சுருக்க புதினாவை இந்த மாதிரி இலையாக அரிஞ்சு எடுத்துக்கணும். இதையும் நல்லா கழுவிட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கணும். நல்லா நைஸாக அரைப்படலைன்னா கொஞ்சம் போல் தண்ணி சேர்த்துட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கணும். புதினாவும் பச்சை மிளகாவும் அரைச்சி எடுத்தாச்சு. இது இருக்கட்டும். அடுத்து நம்ம வத்தலுக்கு எடுத்து வச்சிருக்க மாவில் அரைச்சி வச்சிருக்க பச்சை மிளகா பேஸ்ட்டு சேர்த்துடலாம். இது கூட தேவையான அளவு உப்பு சேர்த்துடலாம். எப்போவுமே அரை உப்பு போல் போட்டுக்கிறது நல்லது. ரொம்ப நிறையா போட்டோன்னா கரிக்கும். இது கூட 6 டம்ளர் போல் தண்ணி சேர்த்துக்கலாம். நல்லா கட்டியே இல்லாமல் கரைச்சி எடுத்துக்கணும். நல்லா ஸ்மூத் பேஸ்ட்டாக கரைச்சி எடுத்தாச்சு. இப்போ ஒரு அடுப்பில் நம்ம தண்ணி வந்து கொதிக்க வச்சுருந்தோம்ல, அதில் கொண்டு போய் இதை சேர்த்துற வேண்டியதுதான். தண்ணி நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. ஸ்டவ்வை ஃபுல்லாக சிம்மில் வச்சுட்டு இப்போ நம்ம கரைச்சி வச்சுருக்க மாவு சேர்த்துடலாம்.
இப்போ ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா கலந்து விட வேண்டியதுதான். உங்களுக்கு சீரகம் வேணும் அப்படின்னா சீரகம் சேர்த்துக்கலாம். நான் சீரகம் சேர்க்கலை. மாவு கொஞ்சம் கொஞ்சமாக திக்காகிட்டே வருது. நல்லா கைவிடாமல் கட்டி இல்லாமல் கலந்து விட்டுட்டே வரணும். மாவு நல்லா வெந்து வரணும். மாவு நல்லா கொதிச்சு பபிள்ஸ் வர ஆரம்பிக்குது. இது இன்னும் ஒரு 5 நிமிஷம் போல் நல்லா கொதிச்சு வரட்டும். மாவு நல்லா கண்ணாடி பதத்துக்கு வெந்துருச்சு. இப்போ இது கூட நம்ம அரைச்சி வச்சிருக்க புதினா சேர்த்துடலாம். நல்லா கலந்து விட்டுறலாம். பெருங்காயம், சீரகம் இதெல்லாம் போட்டோம் அப்படின்னா புதினாவோட ஃபுல் ஃப்ளேவர் நமக்கு தெரியாமலே போயிடும். அதனால தான் நான் புதினா மட்டும் யூஸ் பண்ணியிருக்கேன். இது நல்லா ஒரு கொதி கொதிச்சு வரட்டும். நல்லா கொதிச்சு வந்துருச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். வத்தல் மாவு நல்லா கொதிச்சு வந்த பிறகு தான் புதினா சேர்க்கணும். முன்னாடியே சேர்த்தோம் அப்படின்னா புதினா ஃப்ளேவர்லாம் கொதிக்கும் போதே போயிடும்.
வத்தல் மாவு ஆற வைக்க தேவையில்லை. கீழே காட்டன் துணி விரிச்சிட்டு ஊற்ற வேண்டியதுதான்.
வெயிலில் ஒரு நாள் ஃபுல்லாக நல்லா காயட்டும்.
வத்தல் வெயிலில் ஒரு நாள் ஃபுல்லாக நல்லா காஞ்சிருச்சு. இதை இப்போ துணி பின் பக்கமாக ஒரு பாதியில் மட்டும் தண்ணி தெளிச்சுட்டு உரிச்சு எடுத்துக்கலாம். ஒரு ஒரு பக்கமாக தண்ணி தெளித்து உரிச்சு எடுத்துக்கணும்.
புதினா வத்தல் வெயிலில் 2 நாள் போல் நல்லா காஞ்சிருச்சு. இதை ஏர்டைட் பாக்ஸில் போட்டு ஸ்டோர் பண்ணி வைக்க வேண்டியதா.
இந்த ரெசிபியை நீங்களும் உங்கள் வீட்டில் மறக்காமல் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் செக்ஷனில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.